ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சுத்தசன்மார்க்க உலகின் ஒருமை நிலை என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் ஒன்றே சிவம் என உணர்ந்து இவ்வுலகமெல்லாம் நன்றே ஒருமை உற்று நன்னியே மன்றே நடம் புரியும் பாத நளிமணலுக்கு உள்ளம் இடம் புரிக வாழ்க இசைந்து என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஒன்றே சிவம் என உணர்ந்து அவ்வளவு எளிதில் உலக உயிர்கள் கடைபிடிக்க இயலாத ஒன்று. காரணம், வழி வழியாக சைவம், வைஷ்ணவம், சமய வழிபாடு, மத வழிபாடு இப்படியாக வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இயற்கை உண்மை தனி கடவுளாகிய பெரும்பதி தன்னை வெளிப்படுத்துகிறார். அதனை உண்மை பத்திரிகையில் கூறியவாறு, இனி வரும் காலம் சுத்த சன்மார்க்க காலம். இது களி இருபத்தொம்போது முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரக்கு பின் ஐயாயிரத்துக்கு மென்மேல் விளங்கும் சுத்த சன்மார்க்கம் எனும் அறிவு மார்க்கம். இந்த மார்க்கம் உதயமாகி இர இருநூற்றி மூன்று ஆண்டுகள் தான் ஆகிறது. இந்த நெறியை அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தவர், அதாவது பக்குவ ஆன்மா. இந்த பக்குவ ஆன்மா மட்டுமே இந்த தெய்வ நெறியில் அவர் கூட்டுவிக்கின்றார். மற்றபடி உள்ள ஆன்மாக்கள் மந்தம், மந்த தரம், முயற்சி, விருப்ப முயற்சி, அதிதீவிர விருப்ப விழா பக்குவ நன்முயற்சியில் உள்ள ஆன்மா இதில் கூடுகிறது. இதனை தனிக்கடவுள் கூட்டுவிக்கின்றார். இதனை கூடும் கருணை திருக்குறிப்பை என்று கூறுவார். மற்றபடி உலகம் தோன்றிய முதல் அறிவு விளக்கத்துக்கு ஏற்றாற்போல் கடவுள் நிலையை அவரே காலமும் நியதியும் காட்டி எவ்வூரையும் தழைக்கும்படி செய் செய்பவர் அவர். அகவலில் ஒன்றது இரண்டது, ஒன்றின் இரண்டது, ஒன்றினுள் ஒன்றது ஒன்றனும் ஒன்று. ஒன்று ஒளி இயக்கம் அறிவு மார்க்கம், இரண்டாவது ஒளி இயக்கம் ஆற்றல் மார்க்கம் மனதை வெல்ல தவம். ஒன்று இரண்டு, ஒன்றுக்குள் ஒன்று உள்ளது என இதுவரை தன்னை யாருக்கும் காட்டாதவர் இப்போதுதான் அந்த கதவு திறப்பு திறக்கப்படுகிறது என்கின்றார். உலகம் தோன்றியது முதல் பெரியோரால் காட்டப்பட்டுள்ள கற்பனா சித்தி கடவுள் வழிபாட்டை அவ்வளவு எளிதில் விடமாட்டார்கள். காரணம், நம் பெருமான் இப்பொழுது அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் கடவுள் வழிபாடு ஜீவகாருண்ய ஒழுக்கமே. இந்த வழிபாட்டின் பயன் மரணமிலா பெருவாழ்வு. மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். பொய்புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்றால் இதனை நம்ப மறுக்கின்றனர். மேலும் சாகாதவனே சன்மார்க்கி என்றால் மனமாகிய காற்றின் இயக்கம் பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நீக்கி ஆன்மா ஒளிநிலை அடைவது. உடல் சாயும், ஆனால் ஆன்மா விழித்திருக்கும். அப்படி சாய்ந்த உடலை சமாதி செய்ய வேண்டும் என்கின்றார். காரணம், உடலை விட்டு ஆன்மா பூமியில் இருக்கும். இந்த பூமி இந்த பூமியில் உள்ள ஆன்மாவை மீண்டும் எழுந்தருளச் செய்கிறார் தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன். அதனால்தான் புறத்தில் வடலூரில் எழுவார் மேடை அம்து அமைத்துள்ளார். மேலும் அகவலில் இறந்தவரெல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி எனவும் உறுதி செய்கின்றார். ஆக பெருமானை மட்டுமே நூறு பர்சன்ட் நம்பி அவர் கூறியபடி ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை என நம்புபவர்கள் மட்டுமே மட்டுமே இயற்கை உண்மை கடவுள் அருட்பெருஞ்சோதி ஒருவரே என எனவும் மற்றபடி உள்ள தெய்வங்கள்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தரத்தில் கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்தில் உள்ளார்கள் என்பதை உணர்ந்ததால் உணர்ந்தால் அன்றி இக்கடவுளை, அதாவது அருட்பெருஞ்சோதி கடவுளை வாய் வழிபட வாய்ப்பு குறைவு. இவ்வுலகமெல்லாம் நன்றே ஒருமையுற்று நன்னிர நன்னியே. நன்னிய என்பது ஒருவருக்கொருவர் பழைய ஆன்ம உரிமை அன்பு பாராட்டி நம் சகோதரரே என்ற உணர்வுடன் அடுத்தவர் துன்பம் தன் துன்பமாக கருதி இருப்பவர். இல்லாதவர் பசி நீக்க வேண்டும்.
இருப்பவர் இல்லாதவர் பசியை நீக்க வேண்டும். அதுபோல் ஒரு தேசம் ரஷ்யா, மற்றொரு தேசம் உக்ரைன். இந்த வலிய நாடு எளிய நாட்டின் மீது கடந்த மூன்று ஆண்டுகளாக போர் புரிந்து பொருள் சேதம், உயிர் சேதம் சேதப்படுத்தி அங்குமிங்கும் உயிர்கள் இறந்து வீண் போகின்றனர். மேலும் இஸ்ரேல் காசா மீது தொடுத்துள்ள போரால் காசாவில் உணவின்றி பச்சிளம் குழந்தை தொலைக்காட்சி பெட்டியில் பட்டினி கிடப்பதை சாவதே மேல் என பேட்டி அளிக்கிறது அளிக்கின்றது இந்த சிறு குழந்தைகள். இத்துணை கொடுமையும் ஆண்மினே ஒருமைப்பாட்டு உணர்வு இல்லாத காரணமே. வலியவன் எளியவனை அழிக்க நினைக்கிறான், அடிமைப்படுத்த நினைக்கிறான். இவ்வளவு உயிரை கொண்டு நீ என்ன சாதிக்கப் போகிறாய்? நீயும் ஒரு நாள் இறக்கத்தானே போகிறாய். அதனால்தான் இவ்வுலகமெல்லாம் நன்மை பெற ஒருமை உணர்வு வந்தால் எல்லா உயிரும் இன்பமாக வாழலாம். அதனால் சண்டை போடாது ஒருவரை ஒருவர் சார்ந்து வேல சார்ந்து வாழ வேண்டும் என்கின்றார் நம் பெருமான். மன்றே கூடுமிடம் இறைவன் கூடஸ்தான் என்பார்கள். புருவமத்தியில் புருவமத்தி உள் எல்லா உயிரிலும் அவர் கூடியுள்ளார். இதனை அகவலில் உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணர்ந்து உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்கி எல்லா உயிரிலும் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக இறைவன் உள்ளார் என்பதை உணர்ந்து பிற உயிரின் தன் பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நீ அந்த உயிருக்கு உபத்திரம் செய்யாது உதவி செய்து ஒருவரை ஒருவர் சார்ந்து ஒரு தேசம் மற்றொரு தேசத்தை சார்ந்து வாழ வேண்டுமென கட்டளையிடுகிறார் இறைவன். அவரே உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாகி இலக அருள் செய்தான் இசைந்தே. திலகனென நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன், நம் பெருமான் தானே எனக்கு தனித்து என்று கூறி, ஆடாதீர் சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய் உலகை நம்பாதீர், வாடாதீர், சன்மார்க்க சங்கத்தை சார்வீர், விரைந்து நீ இங்கு என் மார்க்கம் ஒன்றாமே என்று கூறி ஒன்றே சிவம் என்று உணர்ந்தேன், உணர்ந்தாங்கு நின்றே மெய்நிலை பெற்றேன். அதனால்தான் முடிவாக நம் பெருமான் கண்கொண்ட பூதலமெல்லாம் சன்மார்க்கம் கலந்து கொண்டு பண்கொண்ட பாடலில் படித்து பரவுகின்றார். அதாவது திருவருட்பாவை. விண் கொண்ட சிற்சபை ஒன்றே நிறைந்து விளங்குகின்ற, அதாவது புருவ மத்தியில் எண் கொண்ட மற்ற மத மார்க்கங்கள் யாவும் இறந்தனவே என்கின்றார். ஆக ஒருமை என்பது எல்லா உயிரிலும் இறைவன் உள்ளான் என்பதை மனதில் எண்ணி எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர். அவர் உள்ளம்தான் எம் பெருமான் சுத்த சித்துருவாய் திருநடம் புரியும் இடமென நான் தேர்ந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேள் புரிந்தரையின் சிந்தை மிக விளைந்ததாலோ என நம் பெருமான் பதிவு செய்கின்றார்கள். நாமும் சிறு தெய்வங்களை வழிபடாது எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வழிபட்டு அவர் கூறியபடி ஜீவகாருண்யம் செய்து ஏறாநிலைமை ஏறி நாமும் பேரின்ப சக்தி பெருவாழ்வு அடைவோம் என்று உறுதியேற்று இப்பாதையில் பயணித்தால் அன்பும் அறிவும் உடனாக கூறி கூடி எல்லா நன்மையும் கூடும். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.